Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அமாவாசை அன்று செய்யக்கூடிய இரண்டு கல்லுப்பு பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். குலதெய்வ பாதுகாப்பு உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க, தங்கம் சேர, அடகு நகை மீட்க இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த அமாவாசை அன்று குலதெய்வத்தின் சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அன்றைக்கு நம்ம குலதெய்வத்தை நினைத்து சின்ன ஒரு பரிகாரம் செஞ்சாலும் சரி, அது உங்கள் குலதெய்வத்தை உங்களிடம் கொண்டு வந்து கண்டிப்பாக சேர்க்கும். அதே போல் உங்களுக்கு அந்த அடகு வைத்த நகையை மீட்பதற்கு உப்பு மூட்டை பரிகாரம் வந்து இந்த அமாவாசைக்கு தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயம் நீங்கள் அடகு வைத்து மீட்க முடியாத நகைகளை கூட நீங்கள் மீட்டு கொண்டு வந்து விடலாம். அதே போல் தங்கமே எங்களால் வாங்க முடியலை, தங்கம் குண்டுமணி தங்கம் கூட எங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நீங்கள் தங்கம் வாங்கும் சூழல், அந்த தங்கம் வந்து மேலும் மேலும் உங்களுக்கு வந்து பெருகும். தங்கம் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் நினைக்கலாம் தங்கம் விற்கிற விலையில் எப்படி வாங்குறது அப்படின்னு. நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யுங்க. நிச்சயம் வந்து உங்கள் வீட்டில் தங்கம் வந்து சேரும். அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அன்று செய்யக்கூடிய இரு கல்லுப்பு பரிகாரத்தை தான் நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை அப்படின்றது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாள். அன்றைக்கு வந்து நம்ம என்ன தேவையோ, நமக்கு இப்போ குலதெய்வத்தின் அருள் வேண்டும் அப்படின்னா அதுக்கு வந்து இந்த கல்லுப்பு வச்சு இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதே போல் அந்த தங்கம் சேர, அடகு நகை மீட்கவும் இந்த ஒவ்வொரு அமாவாசைக்கும் செஞ்சுக்கிட்டே வாங்க. இந்த இரண்டு பரிகாரங்களையும் நிச்சயம் வந்து இது இரண்டுமே நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். இந்த நவம்பர் மாத அமாவாசை நாள் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் கடைசி நாள் 30ஆம் தேதி சனிக்கிழமை அமாவாசை திதி வந்து ஆரம்பித்து மறுநாள் டிசம்பர் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:19 வரைக்கும் இருக்குது. அந்த சனிக்கிழமை வந்து பூரணமான அந்த அமாவாசை அன்றைய தினம் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து இந்த பரிகாரங்களை வந்து செய்யலாம். ஏற்கனவே இந்த கல்லுப்பு முட்டை பரிகாரம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து எடுத்து அந்த உப்பை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி நீங்கள் ஊற்றிருங்க. அதை வந்து புதிதாக நீங்கள் வந்து செய்யணும். அதை மறுபடியும் இந்த அமாவாசைக்கு முதல்ல குலதெய்வ பாதுகாப்பு கிடைக்க என்ன பரிகாரம் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். இது குலதெய்வம் தெரியாதவர்களும் செய்யலாம், தாராளமாக செய்யலாம். நிச்சயம் உங்கள் குலதெய்வம் எங்கிருந்தாலும் உங்கள் குடும்பத்தை வந்து காக்கும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பு, ஒரே ஒரு சின்ன பச்சை கற்பூரம், கொஞ்சமாக வசம்பு, இந்த மூன்று பொருட்கள் மட்டும் போதும். நிச்சயமாக இந்த மூன்று பொருட்களும் உங்கள் குலதெய்வத்தை உங்கள் நிலைவாசலில் வந்து அமர செய்யும் கண்டிப்பாக. இதை மூன்றையும் எடுத்துக்கொண்டு ஒரு சின்ன மஞ்சள் நிற காட்டன் துணி வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்க. நம்ம அந்த உப்பு மூட்டை பரிகாரம் எப்படி செய்வோமோ அதே போல் தான் இந்த கல்லுப்பை முதல்ல உங்கள் கைகளில் வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தின் பெயரை வந்து உச்சரியுங்கள். குலதெய்வம் தெரியாதவர்கள் திருச்செந்தூர் முருகனே போற்றி அப்படின்னு திருச்செந்தூர் முருகனை நினைத்து நீங்கள் இதை வந்து செய்யுங்க. குலதெய்வத்தை நினைத்து உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர வேண்டும், எங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் வந்து பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டும், எங்களுக்கு எந்த ஒரு ஆபத்தும் வராமல் காக்க வேண்டும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை மனதில் நினைத்து இந்த கல்லுப்பு வந்து அந்த மஞ்சள் துணியில் வச்சுட்டு ஒரு பச்சை கற்பூரத்தையும் அந்த வசம்பையும் வச்சுட்டு நன்றாக முடிச்சு போட்டு நீங்கள் இதை வந்து உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அடுத்த அமாவாசைக்கு இதை கலட்டி மறுபடியும் அந்த உப்பு வந்து நீங்கள் தண்ணீரில் கரைச்சி ஊற்றிட்டு அதே வசம்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். பச்சை கற்பூரம் வந்து கரைந்து இருக்கும், அதனால் புதிதாக பச்சை கற்பூரமும் கல்லுப்பையும் மறுபடியும் வச்சு நீங்கள் கட்டுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு அமாவாசைக்கும் செய்யும் பொழுது அந்த குலதெய்வ கட்டு இருந்தால் கூட உடைந்து அந்த குலதெய்வம் உங்கள் குலத்தை காக்க உங்கள் வீடு நோக்கி கண்டிப்பாக வரும். உங்களுக்கு வரக்கூடிய எந்த ஒரு ஆபத்தையும் தீங்கையும் உங்களை நெருங்க விடாமல் குலதெய்வம் வந்து பார்த்து கொள்ளும். கண்டிப்பாக அந்த தீய எண்ணங்களோடு உங்கள் வீட்டை யாரும் நெருங்க முடியாது. அந்த தீய சக்திகளோ துர்சக்திகளோ எதுவும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது நிலைவாசலில் இந்த ஒரு அந்த உப்பு மூட்டை இருக்கும் பொழுது. இப்போ அடுத்ததாக இந்த தங்கம் சேருவதற்கு, அந்த அடகு நகை மீட்பதற்கு எப்படி செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஏற்கனவே செஞ்சுருந்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி அந்த பழைய உப்பை வந்து தண்ணியில் போட்டு கரைச்சி ஊற்றிருங்க. அதே நாணயத்தை யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரம் மட்டும் புதிதாக எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன ஒரு நகை, அது தங்கத்தில் மூக்குத்தியாக இருந்தாலும் சரி, ஏதாவது தங்கத்தில் ஒரு சின்ன நகை வந்து வச்சுக்கிறோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளியில் கொலுசு முத்து அந்த மாதிரி திருகாணி ஏதாவது கூட வச்சுக்கலாம். இந்த மஞ்சள் நிற துணியில் நீங்கள் அந்த கல்லுப்பு ஒரு கைப்பிடி, இந்த 5 ரூபாய் நாணயம், அந்த சின்னதாக இருக்கக்கூடிய தங்கத்திலான பொருள், அது கூடவே பச்சை கற்பூரம், இந்த அல்லது அந்த தங்கம் இல்லைன்னா வெள்ளி முத்து, இது எதுவுமே இல்லை அப்படின்னா தங்கம்னு ஒரு பேப்பரில் எழுதி அதை கூட நீங்கள் இதில் வச்சு மடித்து நீங்கள் வந்து கட்டி வைக்கலாம். இதை கட்டும் போதே அந்த கல்லுப்பை உங்கள் கையில் வச்சு நீங்கள் வந்து கடவுளை, உங்கள் இஷ்ட தெய்வத்தை நன்றாக பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். என் வீட்டில் தங்கம் வந்து மேலும் மேலும் சேர வேண்டும், என்னிடம் வந்து அந்த அடகு வைத்த நகை வந்து சீக்கிரமே வந்து சேர வேண்டும், என்னால் அதை வந்து திருப்ப கூட முடியலை, காசு இல்லை, அதனால் அந்த நகையை எப்படியாவது மீட்பதற்கு எனக்கு வந்து ஒரு வழியை காண்பிக்க வேண்டும் அப்படின்னு நன்றாக வேண்டி கொண்டு நீங்கள் வந்து அந்த மூட்டையை கட்டி உங்கள் நிலைவாசலில் கட்டிடுங்க. அடுத்த அமாவாசைக்கு திரும்ப அதை எடுத்துட்டு நீங்கள் புதிதாக கட்டுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நம்பிக்கையோடு இது வந்து நிறைய பேர் வந்து பல வருடங்களாக கடைபிடித்து அவங்க வச்சிருக்க அனைத்து நகைகளும் மீட்பவர்களும் இருக்கின்றார்கள். அதே போல் குண்டுமணி தங்கம் கூட இல்லாதவர்கள் கூட தங்கம் வந்து வாங்கி அவங்க வீட்டில் தங்கம் மேலும் மேலும் பெருகி கொண்டே இருக்கின்றது. அந்த மாதிரியான ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம். முழு நம்பிக்கையோடு நீங்கள் ஒரு முறை ரெண்டு முறை செஞ்சுட்டு ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு விட்டுறாதீங்க. தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் அந்த அதிசயம் கண்டிப்பாக நிகழும். தங்கம் சேரும், அடகு நகையெல்லாம் மீட்டுருவீங்க. இந்த இரண்டு அற்புதமான பரிகாரங்களையும் நீங்கள் வந்து செய்து பாருங்கள். உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு அமானுஷ்யமாக தீய சக்திகள் நெகட்டிவ் இருக்கிற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வ பரிகாரம் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்தது. அந்த மூட்டை வந்து உங்கள் நிலைவாசலில் இருக்கும் பொழுது உங்கள் குலதெய்வத்தை தாண்டி எந்த ஒரு தீய சக்திகளோ எந்த ஒரு நெகட்டிவோ எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.